உட்கவர் நிறமாலைகள். அதிக அடர்த்தி வெப்பப் பொருளிலிருந்து வெளிவரும் வெள்ளை ஒளியை நாம் ஒரு குளிர்ந்த ஹைட்ரஜன் வாயு வழியாக செலுத்துகிறோம். பிறகு அதனை நிறமாலை மானி வழியே பிரிக்கும் பொழுது நமக்கு ஹைட்ரஜன் உட்கவர் நிறமாலை கிடைக்கிறது. இதில் தொடர் நிறமாலையில் சில கருமை வரிகள் தென்படுகின்றன. ஒரு ஊடகத்தின் வழியே வெள்ளை ஒளியை செலுத்தி அதிலிருந்து பெறப்படும் நிறமாலையே உட்கவர் நிறமாலை ஆகும். ஒவ்வொரு ஊடகமும் தனிச்சிறப்பான நிறமாலையை பெற்றுள்ளது. உட்கவர் நிறமாலைகள் மூன்று வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. முதலாவது தொடர் உட்கவர் நிறமாலை. இதன் வடிவம். இரண்டாவது வரி உட்கவர் நிறமாலை. இதன் வடிவம். மூன்றாவது பட்டை உட்கவர் நிறமாலை. இதன் வடிவம். தொடர் உட்கவர் நிறமாலை. வெள்ளை ஒளியை நாம் அதிக அடர்த்தி வெப்பப் பொருளிலிருந்து பெற்று அதை ஒரு நீல கண்ணாடி வழியாக செலுத்துகிறோம். இதை நிறமாலை மானி வழியாக செலுத்தும் பொழுது நமக்கு நீல நிறம் மட்டுமே வெளிவரும். மற்ற எல்லா நிறங்களும் நீலக்கண்ணாடியால் தடுக்கப்படும். இதுதான் தொடர் உட்கவர் நிறமாலை ஆகும். நீல கண்ணாடியை எடுத்துவிட்டு நாம் அங்கு பச்சை கண்ணாடியை வைக்கும் பொழுது இந்த பச்சை கண்ணாடி எல்லா வண்ணங்களையும் தடுத்துவிட்டு பச்சை நிறத்தை மட்டுமே தன் வழியே அனுமதிக்கும். அதை நிறமாலை வழியாக நாம் பிரிக்கும் பொழுது நமக்கு பச்சை தொடர் உட்கவர் நிறமாலை கிடைக்கிறது. இப்பொழுது நாம் சிவப்பு கண்ணாடியை வைக்கிறோம். இந்த சிவப்பு கண்ணாடி தன் வழியே சிவப்பு வண்ணத்தை மட்டுமே அனுமதிக்கும். மற்ற எல்லா வண்ணத்தையும் அது தடுத்துவிடும். இந்த சிவப்பு வண்ணத்தை நிறமாலை மானி வழியாக நாம் பிரிக்கும் பொழுது நமக்கு சிவப்பு தொடர் உட்கவர் நிறமாலை கிடைக்கிறது. சிவப்பு நிற கண்ணாடி வழியே வெள்ளை ஒளியை செலுத்தினால் சிவப்பு நிறத்தை தவிர மற்ற அனைத்து நிறங்களையும் அக்கண்ணாடி உட்கவர்ந்து கொள்ளும். இது தொடர் உட்கவர் நிறமாலைக்கு ஓர் எடுத்துக்காட்டாகும்.
இங்கு ஜன்னல் வழியே பலவிதமான வண்ண கண்ணாடிகள் வழியே அதற்கே உரிய வண்ணங்களை அது வெளியிடுகிறது. மற்ற வண்ணங்களை அது தடுத்து விடுகிறது. வரி உட்கவர் நிறமாலை. அதிக அடர்த்தி வெப்பப் பொருளிலிருந்து வெளிவரும் வெள்ளை ஒளியை நாம் குளிர்ந்த ஹைட்ரஜன் வாயு வழியே செலுத்தி நிறமாலை மானி வழியே அதை பிரிக்கும் பொழுது நமக்கு ஹைட்ரஜன் உட்கவர் நிறமாலை கிடைக்கிறது. இங்கு தொடர் நிறமாலையில் சில கருமை வரிகள் தென்படுகின்றன. இந்த கருமை வரிகளில் வந்திருக்கக்கூடிய ஒளிகளை குளிர்ந்த ஹைட்ரஜன் வாயு உட்கவர்ந்து கொண்டு விட்டது. அதே போல குளிர்ந்த சோடியம் வாயு வழியே நாம் வெள்ளை ஒளியை செலுத்தி அதை நிறமாலை மானி வழியே பிரிக்கும் பொழுது நமக்கு சோடியம் உட்கவர் நிறமாலை கிடைக்கிறது. இங்கு சோடியம் நிறத்தில் இரண்டு கருமை வரிகள் தென்படுகின்றன. இந்த இடத்தில் வரக்கூடிய ஒளியை குளிர்ந்த சோடியம் வாயு உட்கவர்ந்து விட்டது. வெள்ளை ஒளியை குளிர்ந்த நிலையில் உள்ள வாயுவின் வழியே செலுத்திய பின் முப்பட்டகத்தின் நிறப்பிரிகையினால் பெறப்பட்ட நிறமாலை வரி உட்கவர் நிறமாலை ஆகும். பட்டை உட்கவர் நிறமாலை. அதிக அடர்த்தி வெப்பப் பொருளிலிருந்து பெறப்பட்ட வெள்ளை ஒளியை நாம் கனிம கரைசல் வழியே செலுத்தி அதை நிறமாலை மானி வழியே பிரிக்கும் பொழுது நமக்கு பட்டை உட்கவர் நிறமாலை கிடைக்கிறது. இங்கு கருமை வரிகள் ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் இருக்கும் கருமை வரிகள் தென்படுகின்றன. இந்த பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும் கருமை வரிகள் தான் பட்டை உட்கவர் நிறமாலை ஆகும். வெள்ளை ஒளியை அயோடின் வாயு துகள்கள் அல்லது நீர்த்த நிலையிலுள்ள இரத்தம் அல்லது தாவரத்தின் பச்சையம் அல்லது கனிம கரைசல் அல்லது கரிம கரைசல் வழியே செலுத்தும் பொழுது பிரகாசமான தொடர் நிற பின்னணியில் கரும்பட்டைகள் காணப்படும். இதுவே பட்டை உட்கவர் நிறமாலை ஆகும். நன்றி.